வார விடுமுறையை முன்னிட்டு kanyakumariயில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இது பற்றிய உடனுக்குடன் நேரலையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது பற்றிய விரிவான தகவல்கள் என்ன?
ஆஹ் நிச்சயமாக ஜெயா, இந்தியாவின் தென்கோடியில் உள்ள குறிப்பாக kanyakumariயில் வந்து சர்வதேச சுற்றுலா மையமாக kanyakumari வந்து கோடை விடுமுறை மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு இன்று சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் கோடை வெயில் என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும், அதுபோல ஆஹ் விடுமுறை காலம் என்பதான், பள்ளி விடுமுறை மற்றும் காலம் என்பதன் காரணமாக kanyakumariயில் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் என்பது மிக அலைமோதி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலத்திலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பதும் மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக இந்த காலையில் வந்து நடைபெறக்கூடிய அந்த சூரிய உதயம் மற்றும் மாலையில் நடைபெறக்கூடிய சூ சூரிய அதிர்ஷ்டம் ஆகியவற்றை பார் பார்ப்பதற்காகவும் தங்களுடைய அதிகமாக பொதுமக்கள் தங்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். சர்வதேச சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய kanyakumari இன்று காலையிலிருந்தே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. தங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். குறிப்பாக இன்று கா மேலும் இங்கு உள்ள பூம்புகார் கப்பல் நிலையத்திலும் இன்று காலையிலிருந்தே நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் தங்களுடைய விவேகானந்தர் மண்டபம் மற்றும் திரு திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கு மிக நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே தங்கள் சுற்றுலா பயணிகளின் கூட்டமும் மிக அதிகமாக காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் மிக உற்சாகம் அடைந்துள்ளார்கள். மேலும் சுற்றுலா படகுகளில் செல்வதற்கும் தயாராகி கொண்டு வருகிறார்கள். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் kanyakumari பகுதி முழுவதுமே களை கட்டி உள்ளது. ஜெயா.
kanyakumariயில் சுற்றுலா பயணிகளின் வரவு மற்றும் அது தொடர்பான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.